குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு ஒன்னாம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல தை பூசத்துல உங்களால ஒரு பத்து பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூணு அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு பத்து பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மூர்த்தம் ஏழு மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. தை மாசம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, பத்தாம் தேதி ஒரு மூன்று மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி அஞ்சாம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் மூன்று மூர்த்தங்கள் வருது. அடுத்து இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு ஒன்பது சாரி ஏழு மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில பிறந்த எதுலையுமே பாருங்க, ஒரு பிடிவாத குணங்கள் இந்த ராசி என்பவர்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ஏன்? இது வந்து ஸ்திர ராசி. ஸ்திரனா ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி. இப்ப குளத்துல மழை பெஞ்சா இப்படி தண்ணி நிற்கும், எங்கேயுமே ஓடாதுல்ல, அது மாதிரிதான் இவருடைய குணங்கள் இருக்கும். இதுலையுமே ஒரு பிடிவாத குணங்கள், ஒரு ரெண்டு விதமான மைண்ட் செட் இவர்கிட்ட இருக்கும். இவர் பார்க்கறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல இவருடைய குணாதிசயம் இருக்கும். ஆனா பழகிட்டா பழகிட்டீங்கன்னா நிறைய அன்பை செலுத்தக்கூடிய நபர் இந்த விருச்சக ராசி, இந்த விருச்ச லக்ன அன்பர்கள். ஏதாச்சும் மைண்ட்ல திங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆழ்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். மோட்ச ராசி, நிறைய மைண்டை போட்டு சிந்திக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசிக்காரங்க தான். தன்மானத்துக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசி என்பர்கள் தான். தன்மானத்துக்காக எதையுமே இழப்பாங்க இந்த ராசி என்பர்கள். அப்படியோட விருச்சக ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாத பலன் நம்ம தொடர்ச்சியா பாருங்க. நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியும் நம்ம கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றாங்க நம்முடைய சேனலுக்கு. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அதுவும் விருச்சக ராசி என்பர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது. என்னுடைய வீடியோ எல்லாமே பாருங்க, கோவில் ஸ்தலத்துல என்னுடைய வீடியோ பதிவு பண்ணுவேன். நம்முடைய ஆன்மீக சிந்தனை நிறைய பேருக்கு நல்லதா வந்து சேரணும், அதான் என்னுடைய ஆசை. எல்லாருமே ஒரு கர்ம வினையில கண்டிப்பா நம்ம பிறந்திருப்போம். யாருமே துன்பம் இல்லாத மனிதர்கள் இந்த கலியுகத்துல கிடையாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒவ்வொரு துன்பத்தை கண்டிப்பா கொடுத்திருப்பார். அந்த துன்பத்தை எப்படி இன்பம் மாத்தணும், கிரக அமைப்புல பரிகாரம் மூலமாக எப்படி பண்ணணும். பரிகாரங்கிறது என்ன? பெருசா உள்ள பிரச்சனையை சின்னதா குறைக்கிறது தான் பரிகாரம். நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள் அழகாக இந்த ஜோதிட கலையை புனிதமா கொடுத்துட்டு போயிருக்காங்க.
இந்த விஷயத்த இப்படி பண்ணும்போது இந்த விஷயம் கண்டிப்பா மாறும் அப்படிங்கிறதான் பரிகாரம். சரிங்களா? ஆனா அந்த பாதிப்பு நடக்கும். அந்த பாதிப்பை சின்னதாக்குறதும் பெருசாக்குறதும் நம்முடைய கையில தான் இருக்கு பரிகாரங்கள் மூலமாக. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன்னா, ஒரு பொது பலனா கொண்டு போய் பாருங்க. நிறைய பேர் வாழ்நாள் பலனா இதை எடுக்காதீங்க. சில பேர் வாழ்நாள் பலனா எடுத்துட்டாங்க, இதான் நமக்கு நடக்குதுன்னு சொல்லி வாழ்நாள் பலன் எடுக்கிறீங்க. தயவு செய்து வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. சில பேர் எனக்கு பொது பலனே உங்களுடைய வாக்குப்படி தான் கரெக்டா இருக்குங்கிறாங்க. கரெக்டா நீங்க சொல்ற பலன் கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஏன் பொது பலனா கொண்டு போறோம்னா, அஞ்சு விரலும் ஒரே மாதிரி இருக்காது. அதுல வர தசாபுத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறி நடக்கும். ஏன்னா இதுல மூன்று நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இவங்களுக்கு மூன்று பேருக்கும் பாருங்க மூன்று விதமான தசாபுத்தி நடக்கும். நீங்க ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்கும், இந்த வயசுக்கு அப்புறம் பிசினஸ் நல்லா போகும், அதே மாதிரி கணவன் மனைவி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், திருமணம் இது மாதிரிக்கும் பண்ணலாம், குழந்தை பாக்கியம் இதுக்கப்புறம் கிடைக்கும், வெளிநாடு யோகம் இதுக்கு மாதிரிக்க வரும், படிப்புகள் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும், இடம் வாங்குறது பூமி வாங்குறது இந்த யோகமே இவருக்கு வருது, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக ஒளிகள் இயங்குது. அது எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அப்ப ஜாதகத்தை பார்த்தாதான் ஒரு ஒருத்தருடைய குணாதிசயத்தை சொல்ல முடியும். இவர் இப்படிப்பட்ட ஆளு, இது மாதிரி கேரக்டரு, இந்த விஷயத்துல இது கவனமா இருக்கணும், இது நல்லா இருக்காது, ராசியான இது இருக்கும் அது இருக்கும், எதை வச்சு சொல்ல முடியும்? ஜாதகத்தை பார்த்தா சொல்ல முடியும். இதை வந்து ஒரு பொது பலனா நம்ம கொடுக்குறோம். அதனாலதான் எல்லா வீடியோலும் இந்த இதை மெயினா மென்ஷன் பண்ணுவேன். நிறைய பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு சொல்றாங்க. இருந்தாலும் இதை நீங்க தசாபுத்தியை மேட்ச் பண்ணி இதை எடுத்தீங்கன்னா கரெக்டா வரும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம எல்லா இதுலயும் வீடியோல பாருங்க, கடைசியில நட்சத்திர பலன் கொடுப்போம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க இருக்குது இந்த தை மாசத்துல பார்ப்போம். உங்க ராசிலேருந்து பாருங்க, இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. தனுசு ராசியில சூரிய பகவான் மூன்றாம் பாவத்துல சஞ்சாரம் செய்வாரு. மகர ராசியில நான்காம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து வந்து ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மீன ராசியில. ஆறாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேச ராசியில. பதினோராம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல ரெண்டு கிரக பெயர்ச்சி வரும். கரெக்டா பாத்தீங்கன்னா புதன் பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, அவரும் பெயர்ச்சியாகி உங்களுக்கு மூன்றாம் பாவத்துக்கு போவார். செவ்வாய் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சியாகி போவார் தை மாசம் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம். அதே தை மாசம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் மாறுறார். மற்ற எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு இரண்டாம் பாவத்திலே இருக்கிறாங்க. எல்லா கிரகமும் இரண்டாம் பாவத்துல மூன்று கிரக இணைவு இரண்டாம் பாவத்துல நிக்குது. அப்ப குடும்பஸ்தானத்துல எல்லா கிரகம் இருக்கும்போது இங்க குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய விஷயத்த கொண்டாந்து காட்டுவார். இனிமே துன்பங்களை நீங்க எதிர்பார்க்காதீங்க. இனிமே நிறைய பேர் விருச்சிக ராசியில பிறந்துட்டாவே வாழ்க்கையே ஒரு போராட்டம், போர்க்களம் தான். ஏன்னா எட்டாவது ராசி எப்ப உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு மட்டும் பாருங்களேன். எதிர்பாரா எதிர்பாரா திடீர் திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் சம்பவம் நடக்கும். அது நல்லதா நடக்கும், கெட்டதா நடக்கும். அவங்க ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க மாறுபடும். நிறைய பேர் மருத்துவர், நிறைய பேர் இந்த மருத்துவர் பயணங்கள் மூலமாக பிசினஸ் பண்றாங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய, வெளியூர்ல இருக்கக்கூடிய நபர்கள், பூர்வீகத்தை விட்டு சொந்த ஊரை விட்டு வெளியில போய் பிழைக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த ராசி இந்த லக்னமா தான் இருக்கும். வேற எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. இந்த ராசியில பிறந்துட்டாவே இவங்களுடைய குடும்பத்தை கேட்டு பாருங்க, சில பேர் வெளிநாட்டுல வெளியூர் வசிப்பாங்க, இல்லைன்னா பூர்வீகத்தை விட்டு தள்ளி வந்திருப்பாங்க. உங்களுடைய மைண்ட் செட்டு டக்கு டக்கு டக்குன்னு உங்க குணத்தை மாத்துவாங்க. ஆனா பிடிவாதம் பண்ணிட்டு அந்த விஷயத்தை அடையணும். இவங்களுடைய எண்ணங்கள் அதான். நிறைய பேர் சயின்டிஸ்ட்னா பாருங்களேன், இந்த ராசி இந்த லக்னமா இருக்கும். நல்ல ஆராய்ச்சியாளர்கள்லாம் பாருங்க, இந்த இந்த இதுல வருவாங்க, இந்த துறையில வருவாங்க. அதே மாதிரி அரசியல்வாதிலாம் பாருங்க, இதுல நிறைய பேர் இருப்பாங்க. இந்த ராசி விருச்சக ராசியில பிறந்துட்டாவே நிறைய பேர் அரசியல்வாதி தொடர்பு கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த மருத்துவத்துறை, விபத்து பகுதி, விபத்து சம்பந்தமாக அந்த துறையில வேலை பார்க்குறாங்க பாருங்க, கோர்ட்டு கேஸு இது மாதிரி வேலை பார்க்குறாங்க பாருங்க. இது எல்லாமே போலீஸு, இராணுவம், இது மாதிரி துறை எல்லாமே இந்த இதுல இந்த ஃபீல்டில் வரும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, கரண்ட் சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லாம் பாருங்க, இந்த துறையை கண்டிப்பா இந்த லக்னம் இந்த ராசியை கொண்டாந்து காட்டும். சரிங்களா? அந்த குணங்கள் அதிகமா இருக்கும். இது பாருங்க, இனிமே பாருங்க, நீங்க உங்களுக்கு வேலையா இருக்கட்டும், இல்ல உத்தியோகமா இருக்கட்டும், இல்ல வருமானம் இருக்கட்டும், எல்லா கிரகமும் போய் கடன்ல போய் நின்றுச்சு பாத்தீங்களா? அப்ப உங்களுடைய பேச்சு ஒருத்தரை மனசை கஷ்டப்படுத்தும். உங்களுடைய பேச்சு ஒரு சில பேர் கஷ்டப்படுத்தி இருக்கும். இதுக்கு முன்னாடி வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை கொண்டாந்து வச்சிருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, உத்தியோகம் சரியாக விருச்சிக ராசியை பொறுத்தவரை அமையல, வருமானமும் சிறப்பாக இல்லை. குடும்பத்துக்கு ஏத்தாப்புல வருமானம் ஒரு சில பேர் ஜாதகத்துல தசாபத்தினாலாம் வருமானத்தையும் தடை பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சி, இடம், பூமி, இதுல ஏதாச்சும் ஒரு வில்லங்கம், தடைகள், ஏதாச்சும் ஒரு விஷயத்த பார்த்துருப்பீங்க. எதுக்காச்சும் ஒரு வேலைக்கு நீங்க டாக்குமெண்ட் சம்பந்தமா நீங்க அப்ளை பண்ணி வச்சிருப்பீங்க, அது இன்னும் கிடைச்சிருக்காது, இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு சொல்லி பெண்டிங் போட்டிருப்பாங்க. நீங்க ஏதாச்சும் நீங்க கடன் லோன் சேங்ஷன் பண்ணி வச்சிருப்பீங்க, அதுவும் அப்படியே பெண்டிங் ஆகி அப்படியே நிற்கும். அப்படியே எல்லாமே ஒரு மந்தமான நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டீங்க. ஒரு சுகம் இல்லாத நிலைமைக்கு, நம்ம நிம்மதி இல்லாம ஒரு சுகதம் இல்லாம இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு உங்களை தள்ளி இருக்கும். ஒரு சில பேருக்கு சனி பகவான் எல்லாம் யோகத்துல இல்லையோ, இல்லை குரு பகவான் சரியா இல்லையோ, நிறைய பேருக்கு நான் சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே மாறி இருக்காது. இதே ஒரு சில பேருக்கு நல்லா யோகத்தையும் கொடுத்துருப்பாரு. நிறைய பேருக்குலாம் வெளிநாடு வெளியூர் தான் சூப்பரா பட்டையை கிளப்பியிருப்பாங்க. அதாவது விருச்சக ராசி என்பர்கள். இப்ப எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா சில பேருக்கு தசாபுத்தி சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் இங்க நடந்திருக்கும். இப்ப உங்களுடைய ராசி அதிபதியை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும் அவர் என்ன பலன் பண்ண போறாரு இந்த கோச்சாரத்துல. தசாபுத்திக்கு ஏத்தாப்புல அதை இங்க பலனை கொடுப்பாரு. உங்களுக்கு பாருங்க, ரெண்டாம் பாவத்துல போய் ராசி அதிபதி நிக்கிறாரா, எடுத்தவொடனே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஆக்டிவேஷன் பண்ணி விடுறாரு. எடுத்தவொடனே தை மாசம் நம்ம தொழில் ஆரம்பிக்கலாமா, அந்த பிளான்ல ஆல்ரெடி பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, பண்ணலாமா பண்ண வேணாம்னு சொல்லி ரெண்டு மைண்ட்ல இருப்பீங்க. தசாபுத்தி ஜாதகத்தை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா கொண்டு போயிடுவார். சொந்த தொழில் பண்ணக்கூடிய நேரம் நிறைய பேருக்கு இப்ப வரணும். அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணலாம். கோச்சாரகிரகம் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் இணைஞ்சு பலமா இருக்கிறாங்க. அது இல்லாம செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகமா, அப்ப தொழிலை பண்றவங்க தைரியமாக விருச்சக ராசி என்பவர்கள் பண்ணலாம். வெளிநாட்டுல பண்றவங்களாலும் சரி, இல்ல இங்க பண்றவங்களாலும் சரி, தொழிலை ஆரம்பிக்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் தைரியமா பண்ணுங்க. இனிமே நல்ல ஒரு யோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ், வெளிநாடு வாழ்க்கை, வெளியூர் போகாம வெளிநாடு வெளியூர் போறவங்க கண்டிப்பா போங்க, சூப்பரா ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. வெளிநாடு போகணும், விசா அப்ளை பண்ணிட்டேன், இன்னும் கிடைக்கல, நல்ல ரிசல்ட்டே கிடைக்கல, கண்டிப்பா இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. அந்த யோகமும் நிறைய பேருக்கு உண்டு. எதனால வெளிநாடு நீங்க போவீங்கன்னா, உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியும் இணைஞ்சு ரெண்டாம் பாவத்துல இருக்காரு பாருங்க சுக்கிர பகவான். அதனாலதான் வெளிநாடு யோகம் வரப்போகுது, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் வரப்போகுது.
பையனுங்கள் மூலம் பிசினஸ் பண்ணலாம் நல்லா இருக்கும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு. அடுத்து பாருங்க, உங்களுக்கு உத்தியோகம் இல்லைன்னா உத்தியோகம் நிரந்தரமா இப்ப கிடைக்கும். நிரந்தரமான உத்தியோகம் இப்ப கிடைக்கணும். உத்தியோகத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான் ரெண்டாம் பாவத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கனால ஒரு நிறைய பேருக்கு உத்தியோகம் மாற்றம் வந்துருங்கள. இப்ப உத்தியோகம் கிடைக்கணும். இல்ல ஒரே கம்பெனில ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றேன், அந்த ப்ரொமோஷன் வரலன்னா அந்த ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைச்சிடும். என்னை பத்தி சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. ப்ரொமோஷன் உண்டுங்க நிறைய பேருக்கு. தனியார் நிறுவனம் இல்ல கவர்மெண்ட் அந்த ரெண்டுலையுமே ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே ஆக்டிவேஷன் ஆயிரும். கல்வியே இனிமே தடப்படாது உங்களுக்கு. கல்வி காரகன் வீட்டுல செவ்வாய் பகவான் இருக்கார். குருவுடைய வீட்டுல கல்வி காரனோட சேர்ந்து இணைஞ்சிருக்காரு. பதினோராம் வீட்டு அதிபரோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப மேல் படிப்பு, பட்ட படிப்பு, இங்கே படிக்கிறவங்க, இல்லை வெளிநாட்டுல போய் படிக்கிறவங்க நிறைய பேருக்கு ஒரு சேஞ்ச், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைச்சிரும். இங்கே படிச்சாலும் சரி, வெளிநாட்டுல படிச்சாலும் சரி, படிப்பு கல்வியில ஒரு முன்னேற்றம் உண்டு. நிறைய பேர் எக்ஸாம், ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், அடுத்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், இன்னும் ரிசல்ட் கிடைக்கல, அந்த தன்மைக்கு முடிவு எடுக்கிறவங்களாம் தயவு நீங்க தைரியமா அடுத்த எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு அரசாங்க தொடர்பு கண்டிப்பா கொண்டாந்து காட்டுறாரு. மூணாம் வீட்டுல இருந்து அவர் நேரா எங்கே பாக்குறாரு, ஒன்பதாம் வீட்டை தான் சூரிய பகவான் பாக்குறாருங்க. அங்க பாக்கியத்தை பாக்குறாரு. பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது அங்க அரசாங்க வேலையை கொண்டாட பார்ப்பாரு. நிறைய பேருக்கு குடும்ப ரீதியா உங்க குடும்பத்துல யாருக்காச்சும் அரசாங்கம் தொடர்பு, அரசு மூலமா அனுகூலம் கண்டிப்பா வரும் பாருங்க. இப்ப முயற்சி பண்ணா கண்டிப்பா சக்சஸ் பண்ணிக்கலாம். இடம் கட்டணும், இல்லை இடம் வாங்கி வீடு கட்டணும், இல்லை வீடுக்கு நான் அப்ளை பண்ணியிருக்கேன் இன்னும் லோன் கிடைக்கலன்னா கண்டிப்பா அதுவும் கிடைக்கும். வீடு கட்டுறவங்க, இடம் வாங்குறவங்க, பூமி வாங்குற எல்லாத்துக்குமே இந்த டைம் சூப்பரான டைம் விருச்சக ராசி என்பவர்களுக்கு. இதை பயன்படுத்துவது உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி நடந்தாவே வீடோ இடத்துலயோ பூமியிலோ நீங்க காசை போடணும். அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா தாராளமா போடுங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவோம். ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், அதனால சொல்றேன். அது இல்லாம இந்த செவ்வாய் பரிவர்த்தனை யோகமே வீடு இடத்த கொண்டாந்து காட்டிடும். வண்டி வாங்க வைக்கும், வாகனத்தை வாங்கி வைக்கும், இடத்த மாத்தும், வீடை வாங்க, வண்டி, ஏதாச்சும் ஒரு விஷயத்த அவர் உண்டு பண்ணிடும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் பேசலாமே. இப்ப திருமணம் பேசுறது நல்லது உங்களுக்கு. இரு உங்க ஆசை எல்லாமே திறப்பது. என்னை பொறுத்தவரைக்கும் காதல் திருமணம் நிறைய பேருக்கு சக்சஸ் ஆயிரும் பாருங்க. இப்ப காதல் திருமணம் நடக்கும், இல்ல இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கும், இல்ல திருமணம் வரன்னு பார்க்க இந்த தை மாசத்துல நிறைய பேருக்கு முடிவாயிரும். திருமணத்தில் உள்ள கலகங்கள் இருக்காது, எந்த ஒரு பிரச்சனையும் தடை இல்லாம வாழ போறீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப திருமணம் நல்லா அனுகூலமா அமைச்சு கொடுத்தாரு. உத்தியோகத்தை சம்பந்தப்பட்ட நல்லா அனுகூலமா இருக்குது. தந்தையுடைய ஆயில், குடும்பத்துல ஒரு ஆயில் பிரச்சனை, தந்தையோட உடல் பிரச்சனை, தாயோட உடல் பிரச்சனை இப்ப பெருசா பாதிக்காது. கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட்டு, கமிஷன் சம்பந்தப்பட்ட பிசினஸ், மருத்துவத்துறை பிசினஸ், எலக்ட்ரானிக் பிசினஸ், இது எல்லாமே பாருங்க நல்லா யோகம் இருக்குங்க. இந்த டைம் மட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வட்டி தொழில் பண்றவங்க எல்லாத்துக்குமே லாபம் இனிமே கிடைச்சிடும். ரெண்டாம் பாதத்துல குருவுடைய வீட்டுல இந்த செவ்வாய் பகவான் இருக்கான்னா கண்டிப்பா வட்டி தொழில் பட்டையை கிளப்பலாம். போலீஸு, ராணுவம், வட்டி தொழில் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அரசியல்வாதி தொடர்பு நிறைய பேருக்கு அனுகூலமா இருக்கும் பாருங்க. என்னை பொறுத்தவரைக்கும் அரசியல்வாதிக்குன்னா இப்போதாங்க நல்ல ஒரு டைமிங்.
குடும்பத்துல அரசாங்க அரசியல் வருமானம் வரும் பாருங்க இந்த நேரத்தை விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அதே மாதிரி share marketing business, commission agency business எல்லாமே நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, எலக்ட்ரிக்கல் கடை வச்சு தொழில் பண்ணவங்களாம் நல்லா லாபத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரி லாட்ரி யோகம், நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துட்டு கேட்குற கேள்வி தானே, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். அதுல அவருடைய முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. பொறுமையான குணம் இருக்கும், அமைதியான கேரக்டர், பொறுமையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், இவங்கள்ட்ட நிறைய பார்க்கலாம். இதுலயும் ஒரு தன்மானத்தை பார்ப்பாங்க, ரொம்ப தன்மானத்தை பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டா, விசாகத்துல பிறந்துட்டாவே குடும்பம், வருமானம், நல்லா ஒழுக்கமான குணம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தை ஒரு குணமே ஒழுக்கமானவங்க, நல்ல ஒரு அன்பு செலுத்தக்கூடிய நபர்கள், உங்களுடைய பேச்சுத்தன்மை சத்தமா பேசணும், ஒரு பொறுமையா பேசக்கூடிய நபர்கள், நல்ல ஒரு ஆழ்மன எண்ணங்கள், மனசுல நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படின்னு நிறைய ஆசை உங்க மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழக்கூடிய நபராக இருப்பாங்க. இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய நட்சத்திர அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்துல போய் வக்ரமா இருந்தாருங்க. எல்லா காரியமும் உங்களுக்கு தடை போட்டுச்சுங்க. குடும்பத்துல கடன் பிரச்சனை, வேலை பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, எதுவுமே சரியாக இல்லை. மனைவி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டு தொழில் பிரச்சனை, எதிர்பாராம சம்பந்தம் இல்லாம வேலையை விட்டு நிற்பாரு. இது எல்லாமே ஒரு சில நடந்துச்சு. ஏன்னா இனிமே நடக்காது. நல்ல ஒரு அவர் வக்ர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்த திருமணங்கள் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. தொழில் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வி நல்லா இருக்கும். பிசினஸ் சம்பந்தமா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய கிடைச்சிரும். ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாத்துக்கும் பாருங்க பிசினஸ் சூப்பரா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துவாரு. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். இனிமே எதிர்காலங்கள் சிறப்பா இருக்கு. உடல் உபாதை இனிமே இல்லை. அடுத்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே கொஞ்சம் பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும் பாருங்க. இதுல பிறந்துட்டாவே இவங்க எப்போதுமே குடும்பத்தை பத்தி, தன்னுடைய ஃபேமிலியை பத்தி ஏதாச்சும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. விடாமுயற்சி ஏதாச்சும் நம்ம சாதிக்கணும் அப்படி எண்ணங்கள் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அது அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே பாருங்க இவங்களுடைய எதிர்காலங்கள் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அனுசரத்துல பிறந்தவங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இந்த யோகம் எல்லாமே நல்லா டைம் அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இது எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு கணவன் மனைவி பிரச்சனை தான் சரியாகும். உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு மாணவ மாணவிகள்லாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, கல்விகள் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதினா கண்டிப்பா கிடைக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலாம் பாருங்க நல்லா இயங்க அமைச்சு பெரிய பெரிய தொழிலதிபர் பாருங்க நிறைய பேர் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு தொழில லாபத்தை கொடுத்துருவாரு. இனிமே மக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரை அமைச்சு கொடுப்பாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றது வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியமா இருப்பீங்க. இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள் எல்லாமே நீங்க தான் குடும்பத்தை எடுத்து சுமந்து கொண்டு போவீங்க. இனிமே குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நல்ல விஷயம், சுபகாரியம் நடக்க போகுது அனுசரிச்சுல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இவங்க பிறந்தவங்க எதுலையுமே ஒரு புத்திசாலி குணம் பயங்கர இவங்கள்ட்ட பயங்கரமா இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணனா பல வாட்டி யோசிப்பார், இதை பண்ணுவோமா பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லி பல யோசனை பல திங்கிங் இவர் மைண்டுக்குள்ள ஓடும். இவர் நிறைய பேர் இந்த ப்ரெஸ்ல வேலை பார்க்குறவங்க, எழுத்துக்கு பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, அக்கௌண்ட்ஸ் கணக்கு எல்லாமே இந்த புதன் தான். கமிஷன் கையில் ஏதாச்சும் ஒரு பொருளை வச்சுட்டு கமிஷன் பிசினஸ் எல்லாமே பாருங்க. கடைகள், பெரிய பெரிய ஸ்டோர், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கவங்க, பெரிய தொழிலதிபர்கள்லாம் பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க. இனிமே பாருங்க இவங்களுக்கு எந்த ஒரு தடையுமே கிடையாது. உங்களுடைய நட்சத்திர அதிபதி இரண்டாம் பாவத்துல போய் நிக்கிறதுனால உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கும் பாருங்க. எடுத்தோன்னே படிப்பு கல்வி சூப்பரா கொண்டு போவார். மாணவ மணிகள்லாம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு அனுகூலம் இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைச்சிரும். எழுத்துத்துறை கணிதத்துறைனா சூப்பராக இருக்கும். அக்கௌண்ட்ஸ் கணக்குலாம் நல்ல ஒரு பட்டையை கிளப்பலாம். கமிஷன் துறை எல்லாமே இருக்கும். ஐடி ஃபீல்டு நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். தொழில நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. இது பார்க்காத லாபத்தை இனிமே பார்ப்பீங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வாய்ப்பு இருக்கு. அரசு மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும். எங்கே போய் நீங்க லோன் கடன் கேட்டாலும் இப்போ லோன் கடன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்லா இருக்கும். விஷா இப்போ உங்க வீடு தேடி வரும். பெருங்கொண்ட பண லாபம் இன்கம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு நீங்க இவங்க பெருங்கொண்ட பணம் கொடுத்துருங்க, அந்த பணம் இப்ப கையில கிடைக்கணும். என்னை பொறுத்தவரையும் குடும்பத்துல வரணுங்கிற அமைப்பை காட்டுறாரு. கண்டிப்பா வரும். அதே மாதிரி எந்த டாக்குமெண்ட் பிரச்சனையும் இருக்காது. நீ வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டதுக்கு கோட்டை கட்டி நீங்க வாழக்கூடிய நேரமா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய தை மாத பலன் விருச்சக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.